தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்ள காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே சென்னை வர இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. பிப்ரவரி 13 காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே சென்னை வர இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது பற்றி விரிவான தகவல் தர காத்திருக்கிறார் செய்தியாளர் ஹரிஹரன். ஹரிஹரன், விவரங்கள்.
நாடாளுமன்ற தேர்தல் தேதி விரைவில் அறிவிக்கப்படவுள்ள நிலையில இந்தியா கூட்டணி சார்பில் இந்த கூட்டணி தொகுதி பங்கீடை உறுதி செய்யும் நிலையில இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து மாநிலங்களிலுமே இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை மற்றும் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை தீவிரப்படுத்தியுள்ளது. இதன் ஒரு பகுதியாக கடந்த பிப்ரவரி 28ஆம் தேதி திமுக காங்கிரஸ் இடையே கூட்டணி தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. அதாவது இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்பாக அமைக்கப்பட்டுள்ள இந்த குழுவினர் முகுல் வாஸ்னிக் தலைமையிலான இந்த குழுவினர் 28ஆம் தேதி தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகள் குறித்து நடத்தப்பட்டது. எத்தனை தொகுதிகள், எந்தெந்த தொகுதிகள் போட்டியிடுவது என்பது குறித்து தீவிரமாக ஆலோசனை நடத்தப்பட்ட நிலையில அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை திமுக காங்கிரஸ் இடையே 9ஆம் தேதி நடக்கும் என்றும், மற்ற கட்சிகளோடு 2ஆம் தேதிகளுக்கு பின்னதாக திமுக கூட்டணியில் உள்ள இடதுசாரிகள் மற்றும் விசிக போன்ற கட்சிகளோடு 3ஆம் தேதி பேச்சுவார்த்தை நடைபெறும் என்றும், காங்கிரசுடன் 9ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில அந்த தினத்திலிருந்து அதற்கு அடுத்தபடியாக முதலமைச்சர் சென்னை வருகை தந்த பிறகு நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி தொகுதி பங்கீடுகள் குறித்து இறுதி பேச்சுவார்த்தைக்காக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே சென்னை வருகை தர உள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக 13ஆம் தேதி சென்னை வரும் அவர் முதலமைச்சரை நேரில் சந்தித்து அந்த கூட்டணி தொடர்பான இறுதி பட்டியல் வெளியாகும் என்ற ஒரு தகவலும் வெளியாகியுள்ளது. கூட்டணி தொடர்பாக தற்போது தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடைபெற்று வரும் நிலையில ஏற்கனவே மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் தொடர்ச்சியாக பல மாநிலங்களுக்கு சென்று தேர்தல் பணிகள் தொடர்பாகவும் கூட்டணி தொடர்பாகவும் தொடர்ச்சியாக கூட்டணி கட்சிகளிடையே பேசி வரும் நிலையில தமிழகத்திற்கு வருகை தரும் அவர் 13ஆம் தேதி முதலமைச்சரை சந்தித்து திமுக காங்கிரஸ் இடையே தொகுதி பங்கீடு இறுதியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.